அண்ணன் திரு வினய் கார்த்திக் மன்னார்குடி அவர்களும், அண்ணன் திரு சரவணச்சண்டியர் மன்னார்குடி அவர்களும், அண்ணன் திரு நந்தகுமார் மன்னார்குடி அவர்களும், திரு அண்ணன் கார்த்திக் அவர்களும், திரு ஆர் பரத் பாட்டாளி மக்கள் கட்சி அவர்களையும் துவங்கி வைத்து மிக சிறப்பான முறையில் ஆட்டம் தொடங்குகிறது.
தற்போது ஆடவுள்ள அணியினர் MSR Nagai அணியினரும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோடர்பாளையம் அணியினரும் களத்தில் ஆடிக்கொண்டிருக்கின்றனர். Third raid MSR Nagai third raid. சிறப்பான ஒரு ஆட்டம். வாராகி அம்மன் நாகை, MSR நாகையா ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோடர்பாளையமா? கடுமையான போட்டி.
Varahi Amman 4 வெற்றி புள்ளிகளும் MSR Nagai வெற்றி புள்ளியை தொடங்க ஆர்வமாக உள்ளார்கள். முதல் வெற்றி புள்ளி தேர்ட் ரைட். சிறப்பான உரை. Point Nagai. First time out Nagapattinam. First out, first time out Nagapattinam.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள பட்டுக்கோட்டை இன்ஜினியர் யோகராஜ் தொண்டைமான் குடும்பத்தினரை நாச்சியார் நலசங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
Point MSR Nagai 3 வெற்றி புள்ளிகளும் ஸ்ரீ வராகி அம்மன் 5 வெற்றி புள்ளிகளையும் பெற்றுள்ளனர்.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள பட்டுக்கோட்டை இன்ஜினியர் யோகராஜ் தொண்டைமான் குடும்பத்தினரை நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
Third raid Nagapattinam. Nagai 4 வெற்றி புள்ளிகளும் ஜேடர்பாளையம் 5 வெற்றி புள்ளிகளும்.
தங்களது அழைப்பை ஏற்று வருகை தந்துள்ள வீரகுடி தங்கையா ராஜாளியார் அவர்களை வருக வருக என நாச்சியார் நல சங்கத்தின் சார்பாக வரவேற்கின்றோம்.
ஆஹா, அற்புதமான ஆட்டங்க. இரு அணிகளும் சம பலம் வாய்ந்த அணிகள். இரண்டு அணிகளும் 5 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளன. Wow. No argument. Official decision. This is best. Please don't argument. First off, Varahi Amman to time out over. Nagapattinam 9 வெற்றி புள்ளிகளும் வராகி அம்மன் 6 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர்.
MSR Nagai அணியினரும் ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோடர்பாளையம் அணியினரும் சிறப்பான முறையில் விளையாடி வருகின்றனர். அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் JPR Chennai அணியினரும் கொங்கு நாடு இன்ஜினியரிங் காலேஜ் தொட்டியம் அணியினரும் அடுத்த போட்டிக்கு தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நாகை தேர்ட் ரைட். நாகையா ஜோடர்பாளையமா? வாராகி அம்மன் ஜோடர்பாளையம், MSR Nagai. கடுமையான போட்டி. வாராகி ஒரு வெற்றி புள்ளி.
அற்புதமான ஒரு ரைடர்.
MSR Nagai சிறப்பான ஒரு ஆட்டம். ஜோடர்பாளையமா நாகையா? கடுமையான போட்டி.
சிறப்பான ஆட்டம்.
நாகை 13 வெற்றி புள்ளிகளும் ஸ்ரீ வராகி அம்மன் 11 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். பிற்பகுதி ஆட்டம் தொடரும்.
அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் JPR Chennai அணியினரும் கொங்கு நாடு இன்ஜினியரிங் காலேஜ் தொட்டியம் அணியினரும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நாகை 13 வெற்றி புள்ளிகளும் ஸ்ரீ வராகி அம்மன் 11 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளனர். மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வராகி அம்மன்.
நாகையா ஜோடர்பாளையமா? MSR Nagai Sri Varahi Amman Jodarpalayam. கடுமையான போட்டி. Varahi third raid.
Third raid. Raider safe.
சிறப்பான ஒரு ஆட்டம். ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோடர்பாளையம் MSR நாகையா ஜோடர்பாளையமா. அடுத்ததாக ஆடவுள்ள அணியினர் JPR Chennai அணியினரும் கொங்குநாடு இன்ஜினியரிங் காலேஜ் தொட்டியம் அணியினரும் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
நாகை 13 வெற்றி புள்ளிகளும் ஜேடர்பாளையம் 16 வெற்றி புள்ளிகளும் பெற்றுள்ளன. ஆஹா, அற்புதமான பிடி. கரகோஷம் முழங்க. 16-16. இரு அணிகளும் செகண்ட் ஹாஃப். 15-16, 15. நாகை 15, ஜேடர்பாளையம் 16. சின்ன டக்லைஸ். நாகை தேர்ட் ரைட். செய் அல்லது செத்துமடி. Raider out.
சிறப்பான ஒரு ஆட்டம். ஸ்ரீ வாராகி அம்மன்.
சிறப்பான ஒரு ரைடர், ஜெர்சி நம்பர் 1 ஆஹா, தொட்டு பாருங்க, பிடிச்சு பாருங்கம்மா. விறுவிறுப்பான ஆட்டம். டச் அவுட். அம்பையர்கள் விளையாடும் போது எதுவும் டச் பண்ணாதீங்க. கடைசி 5 நிமிடங்கள். நாகை 15 வெற்றி புள்ளிகளும் சேடர்பாளையம் 18 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளன.
சரியான போட்டி. ஜோடர்பாளையம் வாராகியம்மன் ஜோடர்பாளையம் அணியினரும் MSR Nagai அணியினரும் சிறப்பான முறையில் விளையாடி வருகின்றனர்.
சோழர்பாளையம் 22 வெற்றி புள்ளிகளும் நாகை 16 வெற்றி புள்ளிகளும். ஒரு அற்புதமான raider, jersey number 1
Jodarpalayam Sri Varahi Amman Jodarpalayam jersey number 1 சிறப்பான ரைடர்.
Namakkal. கடைசி 4 நிமிடங்கள். ஜோடர்பாளையம் 23 வெற்றி புள்ளிகளும் நாகை 16 வெற்றி புள்ளிகளும். ஜேடர்பாளையம்.
வாராகி அம்மன் ஜேடார்பாளையம்.
மீண்டும் ஜெர்சி நம்பர் 1. ஆஹா, போனஸ் போட விடாம ட்ரை பண்றாங்க, பாப்போம். வாவ், மீண்டும் பாயிண்ட்.
சிறப்பான ரைடர். ஸ்ரீ வாராகி அம்மன் அணி சிறந்த ரைடர் ஜெர்சி நம்பர் 1.
அதிரடி காட்டு. கடைசி 3 நிமிடங்கள்.
ஆட்டத்தின் இறுதி 3 நிமிடங்கள். ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடங்கள்.
ஜேடர்பாளையம் 26 வெற்றி புள்ளிகளும் நாகை 17 வெற்றி புள்ளிகளும். மீண்டும் jersey number 1. Second half 2 time over. Nagapattinam 17 வெற்றி புள்ளிகளும் ஸ்ரீ வராகி அம்மன் 26 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர். பிற்பகுதி ஆட்டம் தொடரும். கடைசி 2 நிமிடங்கள். ஸ்ரீ வராகி அம்மன் ரைடர் மீண்டும் jersey number 1. Nagai Sri Varahi Amman third raid.
Ah, Varahi Amman third raid.
Varahi Amman third raid. Last 1 நிமிடம் மட்டுமே. வாராகி அம்மன் 27, நாகை 18. ஆஹா, அற்புதமான ஒரு பிடி.
ஆஹா, சூப்பரான ஒரு ரைடர். மீண்டும் ஜெர்சி நம்பர் 1. அருமையான ஒரு ரைடருங்க. ரசிகர்களுக்கு தற்பொழுது பாயிண்ட். ஸ்ரீ வராகி அம்மன் 27 வெற்றி புள்ளிகளும், நாகை MSR 20 வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளன. நடைபெற்று முடிந்த ஆட்டத்தில் நாகப்பட்டினம் MSR அணியினர் 20 வெற்றி புள்ளிகளும், அதனை எதிர்த்தாடிய ஸ்ரீ வராகி அம்மன் ஜேடர்பாளையம் அணியினர் 27 வெற்றி புள்ளிகளை பெற்று வெற்றி பெற்றுள்ளனர் என்பதனை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.